Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் நல்லா ஒரு ஈஸியான முறையில் கெமிக்கல் இல்லாத ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. நான் ஆல்ரெடி வந்து அவரி பொடி வச்சு போட்டிருந்தேன். எல்லோரும் வந்து அப்ளை பண்ணி காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஈஸியான முறையில் உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு ஹேர் டை வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இதுதாங்க. வீட்டிலையே வந்து ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கெமிக்கல்லாம் வாங்கி போட வேண்டாம். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரப்போ நல்லாவே வந்து கருமையாக மாறிடும். இது நீங்கள் போட்டதே வந்து ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு நான் அப்ளை பண்ணியே காமிக்கிறேன் நான். ஆனால் இதை வந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். அதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்து ஃபஸ்ட்டு ஊற வைக்கலான்னு பார்த்துடலாம். அதே மாதிரி இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயற்கையான பொருள்னால அதெல்லாம் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அதனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருதாணி பொடி எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி பிராண்டடாக கிடைக்கும் நம்மளுக்கு, ஆன்லைனில் வந்து கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அதில் வாங்கிட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மருதாணி பொடி சேர்த்துருக்கேன். பாருங்கள், சேர்த்து கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மருதாணியோட நம்ம முக்கியமான பொருள் வந்து ஹேர் டைக்கு வந்து என்ன சேர்த்து போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி. செம்பருத்தியை வந்து நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும், வாங்கிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம செம்பருத்தி பொடி சேர்த்தாச்சு. இதையும் நல்லா அந்த பவுடரோட கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு ரொம்ப முக்கியமான ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுறது கரிசலாங்கண்ணி. இது நீங்கள் இலையாக கிடச்சிச்சின்னா கீரையாக கிடச்சிச்சின்னா நீங்கள் அரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இதெல்லாம் வந்து கிடைக்காதனால நம்ம நாட்டு மருந்து கடையில் பவுடராக வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதனால் வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பவுடரை வந்து நம்ம இது கூட சேர்த்து போகிறோம். ஆல்ரெடி இந்த கரிசலாங்கண்ணி வந்து முடி நல்லா ஒரு கருப்பு தன்மை கொடுக்கும். அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அதே 3 டீஸ்பூன் அளவுக்கு மருதாணி அளவுக்கே வந்து எடுத்துக்க போகிறோம். இது நீங்கள் அரைக்கிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலரில் வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்கும் பொடி. தலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலை கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் வெறும் கரிசலாங்கண்ணி கீரையை மட்டும் நீங்கள் அரைச்சி கூட தடவிட்டு வரலாம். நல்லா முடி வந்து கருப்பாக மாறும். இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஒரு பாருங்கள், இப்போவே பிளாக் கலரில் மாறுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் henna பவுடர் மாதிரி வந்துருச்சு. நம்ம இந்த டை பவுடர்லாம் வாங்கி போடுறோம் இல்லைங்களா, அந்த கலர் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் எந்த கஷ்டமும் இல்லை, நீங்கள் தண்ணியை ஊற்றியே வந்து கலந்து வச்சுக்கலாம். இதில் இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் கலந்து வச்சுட்டிங்கன்னா அந்த இரும்பு கடாய்க்கு நல்ல ஒரு கருப்பு தன்மை மாறும். நம்ம இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரம் எடுத்துக்கோங்க. கீழே வந்து இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம், ஓகேங்களா. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். இதில் மறுபடியும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறப்ப திரும்ப ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் இது வந்து ஊற வச்சதுக்கப்புறம் அந்த பொருள் வந்து நம்ம தேய்க்கிறப்ப கலந்து சேர்த்தா போதும். அதனால் வந்து இப்போ இதை மட்டும் நல்லா கலந்து வச்சிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் முடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எங்கெங்கே நம்ம தேடி தேடி வந்து போட முடியாது இல்லைங்களா, முடிக்குள்ளே வந்து வெள்ளை முடி இருந்துச்சுன்னா தெரியாது. அதனால் ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுக்கலாம். இதே நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் 2 டைம் போட்டிங்கன்னா முடி வந்து எத்தனை நாளுக்கு இந்த கலர் இருக்குன்னு கேட்பீங்க. மாதத்தில் 2 டைம் மட்டும் இது யூஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்படி யூஸ் பண்ணிட்டு வரையில அப்புறம் மாதத்தில் ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கருப்புத்தன்மை வந்து வர வர மாறிக்கும். நல்ல வயசானவங்களுக்கு கெமிக்கல் வாங்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கெமிக்கல் வாங்கி வாங்கி தான் நம்ம போட்டுக்கிறோம். அதனால் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா இருக்கிற முடியும் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இனிமேல் வெள்ளை முடி வராமல் கொஞ்சம் தடுக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டா தலைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. கருப்பு கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் நம்ம சேர்த்தோம், நல்லா ஒரு கருப்பு கலரில் மாறிடுச்சு. ஓகேங்களா? நம்ம மறுபடியும் தண்ணி வேணும் அப்படின்னா நான் திரும்ப இன்னும் ஒரு பொடி வந்து சேர்க்கணும். அப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலான்னா நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்து மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த இது கரெக்டாக தெரியும் கலர். இப்போ இதை நம்ம தட்டு போட்டு அப்படியே மூடி வைக்க போகிறோம். நல்லா எல்லாத்தையும் எடுத்துட்ருங்க. ஓகேவா? அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போவே வந்து நல்லா ஒரு கருப்பான மாதிரி இருக்குது. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஓகே, ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு 7 மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு லைட்டாக கருப்பாக மாறி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே கலர் மாறிடுச்சு. இதில் நீங்கள் வந்து இரும்பு கடாயில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத பட்சத்துக்கு நல்லா ஒரு ஸ்டீல் அடிக்கணமான பாத்திரத்தில் வச்சுருங்க. நல்லாவே வந்து இங்கே பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இது கூட இப்போ என்ன பவுடர் சேர்க்குறோன்னா அவரிப்பொடி வந்து சேர்க்க போகிறோம். இப்போது 3 டீஸ்பூன் வந்து அவரிப்பொடி சேர்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம எல்லாமே 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? மருதாணி 3 டீஸ்பூனு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த அவரி பொடி வந்து நீங்கள் தலைக்கு தேய்க்கிறப்ப தடவுறப்ப மட்டும் கலந்தீங்கன்னா போதும். அதுக்கு முன்னாடியெல்லாம் கலந்து வைக்க வேண்டியதில்லை. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது நீங்கள் போட்டதுக்கப்புறம் ரொம்பவே உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு கருமை நிறம் கொடுக்கும். இதை நீங்கள் கலந்துலாம் வைக்கவே வேண்டியதில்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தலையில் நம்ம தடவுற அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஆனால் கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பு கிடைக்குது அப்படின்ட்டு. வாவ், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பேஸ்ட் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு தலைக்கு. இன்னி ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப கீழே வந்து ஒழுகிட்டு வரும். ஓகேங்களா? இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து தலைக்கு எல்லா பக்கம் அப்ளை பண்ணுறதுனால தான் நான் இவ்வளோ வந்து சரி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நெத்தியில் மட்டும் அளவாக இருக்கும், இல்லை நரமுடி கம்மியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ நான் போட்ட அளவுகளை கூட சேர்த்துக்கோங்க. இல்லை அதிகமாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காலையில் ரெடி பண்ணுறீங்கன்னா நைட்டு வந்து கலந்து வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிளாக் தன்மை கொடுக்கும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம கையில் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ப்ரெஷ்லையும் நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப கையில் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணால் பண்ணலாம். அப்படி சப்போஸ் இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொண்டை கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு ப்ரெஷ் எடுத்து கண்டிப்பாக வந்து தலையில் பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? எண்ணெய் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி சூப்பராக நல்லா பளபளன்னு இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். எப்போவுமே ஹேர் டை வந்து யூஸ் பண்ணால் ஹேரில் வந்து ஆயில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நெத்திலெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பக்கம் இருந்து அதிகமாக பாருங்கள், இந்த இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த லைட்டை அப்படி கோதி விட்டு இப்படி எடுத்துவிட்டு போடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். சொட்டை இல்லாமல் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஹேர் வந்து தப்பிக்காமல் நல்லா எல்லா பக்கமும் வந்து என்ட்ரி ஆகும். ஓகேங்களா? நெத்தி முடியெல்லாம் நிறையா பேர்த்துக்கு நெத்தியில் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து போடுங்க. போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து கிளியர் கிடைக்கும். அப்புறம் கிரே ஹேரு செமட்டை இருக்கிறவங்க நிறையா பேர் நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் நான். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் எடுத்து நம்ம அப்ளை பண்ணணும். சொட்டலாமல் நெத்தி முடியல எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா பக்கம் வந்து முடி சொட்டெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெத்தியில் இருந்துச்சு அப்படின்னா நெத்தியில் கண்டிப்பாக இந்த கவர் பண்ணுற மாதிரி இந்த அளவுக்கு வந்து நல்லா சொட்டெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக ஒரு மணி நேரங்கிறது ஊற வச்சிங்கன்னா மட்டுமே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கூட விடுங்க. மருதாணி வந்து நல்லா குளிர்ச்சி, யாராவது சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு குளிச்சுக்கோங்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இது குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம முடி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் கையிலேயே அப்ளை பண்ணிட்டேன். மறுபடியும் எல்லாமே இங்கே பாருங்கள், நல்லா வேர்க்கால் வரைக்கும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நம்மளுக்கு லைட்டாக இந்த செம்பட்டை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னாலும் நல்லா வந்து கரிசலாங்கண்ணி நல்லா முடி வளர்ச்சி கொடுக்கும். நல்லா சூப்பராக அப்ளை பண்ணியாச்சு. கையை வந்து நல்லா கொஞ்சம் லெமன் போட்டு கழுவிக்கலாம். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ப்ரெஸ்ஸில் பண்ண முடியலன்னா கையில் பண்ணுங்கள். கையில் வந்து எதுவும் பண்ணாது. நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா 1 மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஹேர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து நம்ம அந்த அவரி பொடி சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. லைட்டாக வந்து ஒயிட் ஹேரெல்லாம் 1 2 இருந்துச்சு இல்லைங்களா? அங்கே பாருங்கள், எதுவுமே இல்லை. நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு.
செம்மையாக இருக்குது. எதுவுமே வந்து நம்மளுக்கு கலக்க தேவையில்லை. நீங்கள் நைட் டைம் வந்து கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் வந்து நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஒயிட்டே இல்லை. எனக்கு 1-2 ஹேர் இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சேன். நான் ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு பாருங்கள். நான் வந்து எல்லாமே ஃபுல்லாக தான் அப்ளை பண்ணினேன். எல்லாமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு சீயக்காய் எதுவுமே போடலாமான்னு திரும்ப கமெண்ட் பண்ணாதீங்க. எதுவுமே போட வேண்டாம். அதே மாதிரி ஆயில் இல்லாதப்போ தான் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நல்லா குளிச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கணும் முடி, அந்த மாதிரி இருக்கையில தான் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பாய்.